செங்கல்பட்டுல இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு ஊர் தான் மணப்பாக்கம் இந்த மணப்பாக்கம் இருக்கிறதுக்கு காரணமே இங்க இருக்க பழமை வாய்ந்த சக்தி மிக்க கன்னியம்மன் கோயில் தான் ஆடி மாதத்துல கலக்கட்டும் இந்த கோயில் பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததா சொல்லப்படுது மேபி பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு சின்ன காட்டு கோயிலா இருந்திருக்கலாம் ஏன்னா இந்த கோயில் புதுப்பிக்கும் பணியை ஆரம்பிச்சு முடிக்காம பாதியிலேயே அப்படியே ஸ்டாப் ஆன மாதிரி இருக்கு மேல தளம்லாம் எதுவும் இல்லை இந்த அறநிலைத்துறை தான் இந்த கோவில் இருக்கு இது கட்டப்பட்டிருக்க கோயில் இது பல வம்சாவழிகளுக்கு குலதெய்வமா வந்து பொங்கல் வச்சுட்டும் மொட்டை அடிச்சு காதுகுத்து விழா பண்ணிட்டோம் இந்த கன்னியம்மன் கோயில்ல அப்படின்னா விசேஷம் மத்த கோயில் மாதிரி இல்லைங்க இங்க வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலேயும் கோவிலுக்கு வர முடியும் ஏன்னா அன்னைக்கு மட்டும்தான் ஈவினிங் ஆறு மணிக்கு மேல கோயில் திறந்துருக்குமோ ஆடி மாதத்துல வர்ற மூன்றாவது வெள்ளிக்கிழமை தீமிதி திருவிழா அந்த திருவிழாக்கும் முதல் நாள் மட்டும்தான் ஈவினிங் ஆறு மணிக்கு மேல கோயில் திறந்திருக்குமாம் மற்ற நாட்கள்ல ஈவினிங் அஞ்சரை மணியோட கோயில் கதவு மூடிடுவாங்க இதுக்கு காரணம் ஊர் மக்கள் சொல்றது என்னன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு மேல கன்னியம்மன் வலம் வருவாங்க அந்த டைம்ல பக்தர்கள் குறுக்க போனா ஆபத்துன்னு ஆனா இங்க இருக்க பூசாரிகள் சொல்ற வரலாறு என்னன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு மேல இங்க இருக்க கன்னியம்மன் பக்கத்துல இருக்க பாலாற்றல குளிச்சுட்டு ஆத்தங்கரைய சுத்தியும் ஊரை சுத்தியும் வலம் வந்து கோயிலுக்குள்ள வர்றதா சொல்றாங்க இதுல ஆபத்து கன்னியம்மன் இல்ல நம்ம கன்னியம்மனுக்கு ஏழு அண்ணன்மார்கள் அதாவது கன்னியம்மனோட காவலர்கள் முனீஸ்வரன் ஐயா ஐயனார் இவங்கெல்லாம் மனித உருவில இருக்க காவல் தெய்வங்கள் ஆனா இவங்க ஏழு பேரும் அதாவது அவ்வேங்கை செவ்வேங்கை மாயக்குடிவேங்கை மலையாள பூவேங்கை காட்டில் கருவேங்கை கண்டெடுத்த நல்வேங்கை அறுவதடி பூவேங்கை இவங்க எல்லாம் வேங்கை உருவில இருக்க காவல் தெய்வங்கள் கன்னியம்மன் ஒரு அறியாத சின்ன பெண்ணுங்கிறதால அவங்க வலம் வரும்போது இந்த வேங்கைகள் அவங்க என்னதான் சாந்தமான இருந்தாலும் அவங்களுக்கு காவல் தெய்வமா வேங்கை அவதாரம் ஆக்ரோஷம் அதிகமா இருக்குமா இந்த வேங்கைகளால ஆபத்துன்னு சொல்றாங்க ஆன்மீகத்தை நம்புறவங்க இப்படி சொல்றாங்க சில பகுத்தறிவாளர்கள் ஒருவேளை இந்த காட்டு பகுதியில அந்த காலத்துல வேங்கைகள் நடமாட்டம் இருந்திருக்கலாம் இந்த வேங்கைகளால மனிதர்களுக்கு ஆபத்து நிறைய இருக்குன்னு தெரிஞ்சுதான் பகல் நேரத்துல போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துருங்க டைம்ல வேண்டாம்னு சொல்லப்படுது எது எப்படியோ மனிதனான நமக்கு தேவை நம்பிக்கையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனும் தான் அது இங்க நிறையவே இருக்கு திருமணமாகாத கண்ணு பெண்கள் இங்க வந்து வேண்டிக்கிட்டா நிச்சயம் சீக்கிரம் திருமணம் நடக்கும்னு நம்பப்படுது திருமணம் மட்டும் இல்லைங்க இந்த கோவிலுக்கு வந்த நாம மனசால என்ன வேண்டமோ அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும்னு சொல்றாங்க நம்பிக்கை அதானே எல்லாம்